வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒயர் கூடைக்கு இந்த மாதிரி டாட்ஸ் வச்ச மாதிரி எப்படி கைப்பிடி போடுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு உள் ஒயர் வந்து நாலு அடி வந்து கட் பண்ணிக்கலாம். நாலு அடியில் நான் வந்து அஞ்சு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த மாதிரி நம்ம உள் ஒயரை வந்து கொஞ்சம் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக இருக்கிற அந்த கைப்பிடிக்கு இந்த அஞ்சு ஒயர் போதும். அதே மாதிரி ஒயர்னுடைய திக்னஸ் பொறுத்தும் நம்ம ஒயர் வந்து கொஞ்சம் ஒயர் வந்து நல்லா திக்காக இருந்தால் நாலு ஒயர் கூட போதும். ரொம்ப மெலிசாக இருந்தால் நாலுன்றது அஞ்சுன்றது இன்னும் ஒரு ரெண்டு ஒயர் சேர்த்து கூட நம்ம வச்சுக்கலாம். இது வந்து ஒயர் வந்து கொஞ்சம் மீடியமான சைஸில் இருக்குது. அதனால் வந்து நான் அஞ்சு ஒயர் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மேல் ஒயர் வந்து ஆறு அடி கட் பண்ணிக்கலாம். ஆறு அடியில் ரெண்டு கலரும், சந்தன கலரு ஆறு அடி, வயலட் கலர் ஆறு அடி, ரெண்டு ஒயரும் கட் பண்ணி அதையும் தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து அடி வந்து நம்ம முப்பது போட்டிருக்கோம். முப்பதில் வந்து இப்போ எட்டு எட்டு அடி எட்டு பூ வந்து நம்ம வந்து அதை மார்க் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடு எட்டு பூ, அதே மாதிரி ரைட் சைடு அதே அந்த அதே மாதிரி மெஷர் பண்ணி மேலே வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டு ஒரு மூணாவது லைனில் நம்ம ஃபஸ்ட்டு அடையாளப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஸ்டார் பேட்டர்னாக இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த பெரிய ஹோல்ஸில் போடக்கூடாது. ஏன்னா வெயிட் நல்லா வெயிட் போட்டு நம்ம எடுத்தோமா இப்போ கூட வந்து ஜ அப்படியே ஜங்கி போன மாதிரி ஆயிரும். அதனால் வந்து இந்த மாதிரி சின்ன ஹோல்ஸாக இருக்கிறதுல வந்து நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அடையாளப்படுத்தியாச்சு. இப்போ உள் ஒயரை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அஞ்சு ஒயரு, அந்த ஒயரை வந்து இதில் ரெண்டு பக்கம் அதே மாதிரி விட்டு வெளியே இழுத்துக்கலாம். வெளியே இழுத்து ரெண்டு ஒயரையும் ஒரே சமமாக நம்ம வச்சுக்கணும். உள் ஒயர் விட்ட பிறகு நம்ம ஏற்கனவே அடையாளப்படுத்த வ அடையாளப்படுத்துறதுக்காக வச்சுருந்த அந்த சின்ன ஒயர் வந்து எடுத்துடலாம். இப்போ உள் ஒயர் வந்து நாலு அஞ்சு ஒயர் வந்து அப்படியே நம்ம சரிசமமாக பிடிச்சிட்டு இப்போ மேல் ஒயர் வச்சு கட் பண்ண இல்லைங்களா, ரெண்டு கலர் ஒயரு, அது வந்து நம்ம அப்படியே ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அதை வந்து நம்ம மேலே இழுத்து அந்த ஒயரையும் வந்து ரெண்டையும் ஒரே சமமாக நம்ம வச்சுக்கணும். இப்போ வந்து பிகினர்ஸாக இருந்தால் அந்த உள் ஒயரில் வந்து ஒரு லப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நகராது. நான் வந்து எனக்கு அப்படியே நீங்கள் பழகிட்டதுனால நான் அந்த அப்படியே வச்சு நல்லா டைட் பண்ணி போட்டிருக்கேன் நான். இப்போ பாருங்கள், ரெண்டு கலர் ஒயர் இருக்குது இல்லைங்களா, ரெண்டு கலர் ஒயரையும் அப்படியே ஒரு அப்படியே மாற்றி ஒவ்வொரு ஒயரும் நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து அப்படியே ரெண்டு ஒயரும் இப்போ வயலட் கலரு ரெண்டு அந்த ஒரு ஒயரையும் ஒரே பக்கமும் சந்தன கலர் ஒரே பக்கமும் கவனிச்சாவே தெரியும்.
ஃபஸ்ட்டு வந்து ரைட் சைடில் இருக்கிற வயலட் கலர் ஒயர் எடுத்து அடியில் விட்டு அப்படியே நம்ம லெஃப்ட் சைடில் இழுத்துக்கணும். அப்படியே மாற்றி மாற்றி உள்பக்கமாக தான் எடுத்துகிட்டு வரணும். உள்பக்கமாக கொண்டு வந்து அப்படியே நம்ம சைடில் எடுத்துகிட்டு வரணும். ஒவ்வொரு பக்கமாக எடுத்துகிட்டு வந்து அப்படியே மாற்றிக்கலாம். அடுத்தது வந்து ரைட் சைடு ரைட் சைட்லேருந்து கொண்டு வந்து லெஃப்ட் சைடில் இந்த சந்தன கலர் ஒயருக்கு நடுவில் கொண்டு வந்து அப்படியே மேலே கொண்டு வந்துடணும். அவ்வளோதான். அதே மாதிரி அது நம்ம போடுறப்பே கொஞ்சம் நல்லா டைட்டாக போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நான் போடுறப்ப இழுத்து விடுறேன் பாருங்கள். அதே மாதிரி நல்லா இழுத்து விட்டுக்கணும். இழுக்காமல் போட்டோமா அந்த நம்ம மேலே ஒரு டிசைன் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல லூஸு வந்து நம்ம நம்ம கையில் நம்ம கூடையை வந்து நம்ம பிடிக்கிறப்ப நம்ம குத்துற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம போடுறப்பயே அதை நல்லா டைட் பண்ணிக்கணும். இப்போ அதே மாதிரி பின்னிட்டு வரலாம். டைட்டாக போட்டு நல்லா பின்னிட்டு வரணும். இப்போ ஃபுல்லாக போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா நம்ம அந்த க கைப்பிடி வந்து நல்லா டைட் பண்ணி லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து நாட் போட்டுக்கலாம். நாட் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு எப்படி கைப்பிடி போடுறதுக்காக நம்ம கவுண்ட் பண்ணி அதை நம்ம அடையாளப்படுத்தி நம்ம போட்டோமோ அதே மாதிரி அடுத்த சைடு நம்ம போட்டு உள்ளே விட்டு நல்லா ஒரு முடிச்சு போட்டு சொருகிக்கணும். அவ்வளோதான். இப்படி மேலே எப்படி நம்ம சொருகணுமோ சைடில் சுற்றி கூட எப்படி சொருகணுமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மேல் ஒயரை வந்து சொருகிக்கணும். அப்புறமா உள் ஒயரை சொருகணும். அப்போ தான் பிரிஞ்சு போகாமல் இருக்கும்.
நல்லா டைட்டாக சொருவி அதை சைடில் நல்லா கட்டிக்கலாம். அடுத்தது கூடை வந்து பாருங்கள், கைப்பிடி போட்டாச்சு, ரெண்டு பக்கமும் போட்டு இல்லைங்களா. இப்போ இந்த மாதிரி தொங்கி போன தொங்குன மாதிரி இருக்கிறதுனால ஒரு ஒயர் வச்சு ரெண்டு ஒயரையும் ஃபஸ்ட்டு கைப்பிடி வந்து நல்லா ஒரு கட்டிக்கலாம். கட்டினா நல்லா ஸ்டிப்பாக அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்கும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக ரெண்டு சுற்று போட்டுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா டைட்டாக நிற்கும். இப்போ ஒரு பக்கம் போட்டுட்டோம். இதே மாதிரி அடுத்த பக்கமும் போட்டுக்கணும். இப்போ சொருகுன எல்லா ஒயரையும் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு கைப்பிடியும் போட்டாச்சு. இந்த கூடையினுடைய ஒயர் கைப்பிடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.